எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டீங்களா? கவலைய நினைச்சு நினைச்சு சாப்பிடாம இருந்து உடம்ப கெடுத்துக்கிடாதீங்க. சொந்த வீடு இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? கடன் அடையவே மாட்டேங்கன்னு கவலைப்படுறீங்களா? பிள்ளைகளுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்கன்னு கவலைப்படுறீங்களா? அல்லது குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? நீங்க கவலைப்படுறதுனால ஒண்ணும் நடக்க போறது இல்லை. ஏசப்பா எல்லாத்தையும் அந்தந்த நேரத்துல சரியா செய்வாங்க. உங்களையும் ஏசப்பா மறக்கல, உள்ளத்துல வச்சிருக்காங்களாம். உங்க பிரச்சனை எல்லாமே ஏசப்பா உள்ளத்துல இருக்கு. ஏசப்பா செய்ய வேண்டிய நேரத்துல எல்லாம் கரெக்டா செய்வாங்க. எல்லாத்தையும் நேர்த்தியா செய்வாங்கங்க. உங்க வேண்டுதலெல்லாம் அவருக்கு ஜெபத்திலேயே தெரியப்படுத்துங்க. ஜெபத்திலேயே அவருக்கு தெரியப்படுத்திட்டா நிம்மதி தானா வந்துருங்க. அண்ணாளு ஏசப்பாட்ட போய் சொல்லி அழுதா. அதுக்கப்புறம் அவ துக்கமுகமாவே இல்லையாங்க. ஏசப்பாட்ட சொன்னாதாங்க உங்க பாரம் குறையும். ஏத்த நேரத்துல அன்னாளுக்கு அற்புதம் செஞ்சாங்களா இல்லையா ஏசப்பா? நீங்களே சொல்லுங்க. அன்னாளுக்கு அற்புதம் செஞ்ச ஏசப்பா உங்களுக்கும் செய்வாருங்க. உங்களுக்கு எந்த நேரத்துல எந்த இடத்துல வீடு கட்டி கொடுக்கணும்னு ஏசப்பாக்கு தெரியுங்க. எல்லா திட்டமும் ஏசப்பா உள்ளத்துல இருக்குங்க. ஏசப்பா உங்களையும் உங்க பிரச்சனைகளையும் உள்ளத்துல வச்சிருக்காருங்க. ஏசப்பா ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டாங்க. நம்பிக்கையோட இருங்க. ஏசப்பா மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாதுங்க. அந்த நம்பிக்கை மட்டும் இல்லைன்னா நீங்க எதையும் பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. அன்னாள் துக்கமுகமா இல்லைன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவள் கடவுளுடைய வார்த்தையை நம்புனா அதனால அவளுக்கு துக்கம் இல்லை. அந்த நம்பிக்கையை பார்த்து ஏசப்பா அற்புதம் செஞ்சிட்டாங்க. உங்களுக்காக உயிரையே கொடுத்த தெய்வங்க அவரு. உங்களுக்காக உயிரையே கொடுத்த தெய்வம் இந்த சின்ன சின்ன ஆசையெல்லாம் கொடுக்காம இருப்பாங்களா? உங்க ஆசையெல்லாம் சீக்கிரம் நிறைவேற போகுதுங்க. நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க. எல்லா காரியமும் அந்தந்த நேரத்துல நடக்குங்க. பாட்டி உங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன், நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. சேனைகளின் கர்த்தாவே உமக்கே மகிமை உண்டாகட்டும்ப்பா. வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் வீட்டை கட்டி கொடுங்கப்பா. கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகட்டும்ப்பா. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் குழந்தைய கொடுங்கப்பா. கடன் பாரத்தை எல்லாம் நீக்கி போடுங்கப்பா. பிரிந்து இருக்க கணவன் மனைவி எல்லாம் ஒண்ணு சேரட்டப்பா. என் புருஷன் என்ன நேசிக்கலைன்னு எல்லாரும் அழுகுதாங்கப்பா. நேசிக்க கூடிய நல்ல இருதயத்தை கொடுங்கப்பா. குடி பழக்கமெல்லாம் விலகி போகட்டும் ஏசப்பா. பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. செய்த தொழில் வியாபாரத்தை ஆசீர்வதிங்கப்பா. வேலையில நல்ல பாதுகாப்பு கொடுங்கப்பா. வாகனத்தை ஓட்டும் போது பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லா வியாதியையும் நீக்கி போடுங்கப்பா. சமாதானத்தோடு பிள்ளைகள் வாழட்டப்பா. சோர்ந்து போயிருக்க பிள்ளைகள்லாம் புது பலன் அடையட்டப்பா. கெட்ட கனவுகள்லாம் ஒழிஞ்சு போகட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு வீட்டையும் உங்க ராஜ்யம் வரட்டும் ஏசப்பா.
பிசாசின் தொல்லைகள்லாம் ஒழியட்டு ஏசப்பா. வீட்டை சுற்றிலும் உங்க ரத்தத்தை தொளிங்க ஏசப்பா. சேனைகளின் கர்த்தாவே, உங்க சேனையை நிறுத்துங்கப்பா. ஒவ்வொரு வீட்டையும் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கவலைப்படாதீங்க, எல்லாம் அந்தந்த நேரத்துல கரெக்டா நடக்கும். ஏசப்பா நமக்கு சொந்த தகப்ப மாதிரிங்க. அவரோட பிள்ளைங்க நீங்க. உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு ஏன் செய்ய போறாங்க?
பறவைகள் விதைப்பதும் அறுப்பதும் இல்லை, பத்திரப்படுத்தி வைப்பதும் இல்லை. மறந்து விடாமல் அவைகளுக்கு உணவு, மறந்து விடாமல் அவைகளுக்கு உணவு வாரி வழங்கி பேணியே காக்கும், பேணியே காக்கும், பேணியே காக்கும் இறைவன் நமது.